அந்த வருமா.
ஆண்டவரே, என்னுடைய மனைவி மைந்தன் விட்டு சுவாமியாருக்கு சேர வேண்டிய 48 கோடி தெரிவித்து கொடுத்து விட்டு அந்த மயக்கத்தில் என்னை கீழே உருண்டு புரண்டு கிடந்த பொழுது அந்த நட்சத்திரத்தார்கள், ஹரிச்சந்திரா, உன்னோட அயோத்தியாவிலிருந்து காசி பட்டணம் வரை 48 நாளாக அலைந்து தெரிந்தரே, எனக்கு தரகு சம்பளமாகி 16,000 வருஷம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஐயனே, என்னிடத்தில் எவ்வித வழியும் இல்லையே, நான் என்ன செய்வது என்றேன். ஹரிச்சந்திரா, அயோத்தியாவில் அந்த எத்தனை பேர் வந்து என்று கேட்டார். ஐயனே, நாங்கள் மூவர் வந்தோம். உன்னுடைய மனைவி மைந்தனை விற்று சுவாமியாருக்கு சேர வேண்டிய 48 கோடி தெரிவித்து கொடுத்து விட்டாய் அல்லவா? சண்டாளா, நீ மீதம் ஒருவன் இருக்கின்றாய். உன்னுடைய சரீரத்தை இந்த காசி நகரத்தில் கிரயம் செய்து எனக்கு கொடுக்க வேண்டிய 16,000 பசுமன் கொடுத்தாக வேண்டும் என்று சொன்னார். ஐயனே, கோபித்துக் கொள்ளாதீர்கள். இதோ என்னுடைய சரீரத்தை இந்த காசி நகரத்தில் கிரயம் செய்து தங்களுக்கு சேர வேண்டிய தெரிவித்து தந்து விட கூறிவிட்டு இந்த பாவினுடைய சரீரத்தை இந்த காசி நகரத்தில் தெரு தெருவாக வீதி வீதியாக நான் எப்படி விலை கூறி வந்தேன் தெரியுமா?
தெரு தெருவாக விலைகள் கூறினான் வந்தேன் தெய்வமே.
தெரு தெருவாக விலைகள் கூறினான் நான் வந்தேன்.
இந்த தெரிந்த நாட்டிலும் அறிந்து கொள்பவர்,
இந்த தெரிந்த நாட்டினில் அறிந்து கொள்வதா
இந்த தெரிந்த நாட்டிலும் தெரிந்து கொள்பவர் இல்லையா, உலகில் இல்லையா?
இல்லையோ?
தாசிகளானாலும் தன்மீலையாகுவேன், ஐயா தாசிகளானாலும் தன்மீலையாகுவேன், வருவே முனிவர் வைத்திடுமே.
ஐயனே, தெரு தெருவாக வீதி வீதியாக என்னுடைய சரீரத்தை நான் விலை கூறி சென்றேன். என்னை வாங்குவதற்கு ஒருவர் கூட வரவில்லை. நான் என்ன செய்வது என்றேன். அதற்கு அன்னவர் தெரிவித்தார், அடே ஹரிச்சந்திரா, அப்படியானால் உன்னுடைய ஊர் பேர் சொல்லி விலை கூறிவாய் என்று சொன்னார். அதன் பிறகு என்னுடைய ஊர் பேர் சொல்லி நான் எப்படி விலை கூறி வந்தேன் தெரியுமா?
ஐயா திருச்சங்கு மைந்தர் வாசல் நானே.
நானே
அந்த மாமுனிகரனுக்கு மலையான பலகானே, அந்த மாமுனிகரனுக்கு மலையான பலகானே, மறையொரு வீதியோ விலக விற்கவும் வகை வருமே குடிபெருமை தீருமே.
ஐயா, என்னுடைய ஊர் பேர் சொல்லி விலை கூறி வந்தேன். என்னை வாங்குவதற்கு ஒருவர் கூட முன் வரவில்லை. நான் என்ன செய்வது என்றேன். அதற்கு அன்னவர் என்ன தெரிவித்தார், ஹரிச்சந்திரா, உனக்கு யாராக இருந்தாலும் அடிமைப்பட சம்மதம் தானே என்று கேட்டார். ஐயா, 10,000 பொண்ணு யாரு கொடுத்தாலும் அடிமைப்பட சம்மதம் தான் என்றேன். அப்படியானால் காசி ஈசானிய பக்கத்தில் பஞ்சமாரி வீதி இருக்கின்றது, அங்கு சென்று உன்னுடைய சரீரத்தை விலை கூறிவாய் என்று சொன்னார். அதன் பிறகு பஞ்சமாரி வீதிக்கு சென்று என்னுடைய சரீரத்தை நான் எப்படி விலை கூறி வந்தேன் தெரியுமா? தெரியுமா?
ஐயா பஞ்சபரானாலும் பணம் படைத்தவர்,
பஞ்சவனாக பணம் படைத்தவர்
ஐயா பஞ்சபரானாலும் பணம் படைத்தவர் இல்லையே உலகில் இல்லையே.
இல்லையோ இல்லையோ
அந்த பாக்கியவனுக்கு ஆக்கிய வேலைகள்,
ஆக்கிய வேலைகள்
அந்த பாக்கியவனுக்கு ஆக்கிய வேலைகள்
ஆக்கிய வேலைகள்
செய்யுவே செய்வே.
பஞ்சபாரி வீதிக்கு சென்று என்னுடைய சரீரத்தை விலை கூறி அந்த நட்சத்திர தரகருக்கு கொடுக்க வேண்டிய 16 பசுமன் கொடுத்து விட்டேன். அதன் பிறகு நான் அடிமை கொண்ட என்னுடைய எஜமான், அடே அடிமை, நான் காலினால் காட்டிய வேலையை நீ கையினால் செய்ய வேண்டும், சம்மதமா என்று கேட்டார். அப்படியே நான் செய்கிறேன் என்றேன். அப்படி என்றால் அடுத்த தெருவில் கன்று கொண்டு இருந்து கிடக்கின்றது, அதை தூக்கிக் கொண்டு வா என்று சொன்னார். மாபிசக்காவடியும் சுமந்தேன். எப்படி தெரியுமா?
கன்று சுமக்கின்றேன் பாவினா, கன்று சுமக்கின்றேன்.
கண்டு சுமக்கின்றேன் பவினான் கண்டு சுமக்கின்றேன்.
கன்று அறுக்க தெரியாத பாவினால், கன்று அறுக்க தெரியாத பாவினன் கன்று சுமக்கின்றேன் பாவினான் கன்று சுமக்கின்றேன்.
இப்படி மாமி சக்காவனை சுமந்தேன். புல்லறுத்தே அடி அடிமை, அந்த கன்று கத்தியால் உரிக்க வேண்டும் என்று சொன்னார். கன்று அறுக்க தெரியாமல் கத்தியால் என்னுடைய கையிலே அறுத்துக் கொண்டேன். அதன் பிறகு அந்த புண்ணியம் என்ன தெரிவித்தார்? அடி அடிமை, நீ இங்கு இருக்கக்கூடாது. காசி ஈசானிய பகத்தில் நான் காற்ற மயானம் ஒன்று இருக்கின்றது. அங்கு சென்று நீ மயானம் காக்க வேண்டும். வருமிடம் ஒன்றுக்கு கால்பணம் முழத்தொண்டு வாக்கி அரிசியை வாங்கி அரிசியை மட்டும் நீ போஜனத்துக்கு வைத்துக் கொள்வாய். கால்பணம் முழத்தொண்டு போய் சேகரித்து எனக்கு அனுப்பி வைத்து விடு என்று என்னை மயானத்திற்கு அனுப்பி வைத்து விட்டார். இறைவா, அயோத்தி ஆண்ட ஹரிச்சந்திரன் இவக்காவலனாகி நான் மயானத்திற்கு போகிறேன் அப்பா.
விதிபலியோடு நான் கதிபலி பெறவே விதிபலியோடு
வழியோடு வழி வழியோடு நான் இறைவா இறைவா
போகின்றேன், நான் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன்.
போகின்றேன் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன்.
மாய மானிட சந்தையிலே ஒரு நாள் வாழ்வதுதான் பொய்யாகுமாம், வாழ்வதுதான் மெய்யாகுமாம். போகின்றேன் நான் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன்.
போகின்றேன் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன்.
யுகயுகாந்தர நாடகமாமிதில் இறைவா இறைவா இறைவா
யுகயுகமென நாடகமாவினில்
யுகயுகாந்தர நாடகமாமிதில் விதியே, உலகில் நடப்பதெல்லாம் விதியே. போகின்றேன் நான் போகின்றேன், மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன், போகின்றேன் இறைவா, போகின்றேன் ஆண்டவனே, போகின்றேன்.
நம்ம உயிரை எத்தனை பெண் ஹரி ஹரி நாராயணா அச்சுதான வாசுதேவா. கிழகம் என் கிழகம் நட்டி இந்த பைபாஸ் ரோட்டில் அடிபடி செத்தா என்ன நீ?
காலம் நெருங்கிட்டு தான் இருக்கு. பல வருஷம் இருக்குன்னா என்னன்னு எனக்கே தெரியல. நான் யாருன்னு தெரியுமோ?
எப்படி 26ல போயிடுவியா?
108 இருக்குல்ல, அடித்தா 108ல் போகிறோம், 150ல் போய் இறங்குறோம். நான் யாருன்னு தெரியுமோ?
சொல்லுங்க தெரியலங்க.
நான் கண்ட அக்கினி, அக்கினிடா, அக்கினி பகவான், அக்கினி பகவான்.
நக்கினி பகவான், நக்கினி பகவான்.
நான் நினைச்சா உங்களை எரிச்சிருவேன்.
நாங்க அப்படியே அமுச்சிருவோம்.
ம்.
முத்துதான்.
அமைக்கிற மாதிரி.
வசிஷ்டர் முனிவருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் பேரினால் ஹரிச்சந்திரன் பொய்யனா மெய்யனா என்று சோதிக்க வேண்டும் என்ற
எங்கடா போறீங்க? ஏய், எங்க போறீங்க? ஒன்றும் இல்லை, ரமேஷே கேட்டேன்.
நல்லா இருக்காதுப்பா.
என்ன நல்லா இருக்கு?
மோகன ராகத்தில் ஒரு ஹரிச்சனுடைய மனைவி மக்களை 48 கோடி திரவியம் கொடுத்து வாங்கியிருக்கின்றேன். அகத்தில் வேலைகள் அப்படி இப்படியே கிடக்கிறது. இந்த வேலைக்கார முத்தையா எங்க பேனோம், எங்க போனோம் என்றா முத்து என்னை பழி வாங்கணுன்னே எல்லாம் ஏஞ்சி போறேனோடா.
எங்க வேணாம்?
யாருமே இல்லை, நாங்கள் 4 பேர் தான்.
ஒரு அழகான ஒரு பாடல் ஒன்று, அப்படியே இனிமையான ஒரு பத்ரகாளி என்ற படத்தில் யேசுதாஸ் அவர்களும் சுசீலா அவர்களும் பாடியது இளையராஜா இசையில் கண்ணன் ஒரு கைக்கு வந்து சிறப்பாக பாடக்கூடியவன். இந்த நேரம் பார்த்து இயேசுதாஸ் அவர்களும் சுசீலாவும் பாடிய பாடல் இல்லையே, பாடலாமே. அப்போ உள்ள கிழ கம்யூனிட்டி பாட தெரியாது, காலகண்டம் போட்டு வந்து நிற்பான். எங்கே நிறைய வரம் போகணும் பாடணும்னா அதில் என்ன குறை?
பெருமாள் தூக்குறாரு பாரு, அவர் எழுப்பிவிடு.
ஏன் அண்ணா அண்ணா வேற என்ன வசனம்? அவன் பப்புனு வந்தான் பேசுகிறான். நான் யார்? நான் தான் அக்கினி. 40 திரையும் கொடுத்து ஒரு கிச்சான புழுக்கியம் வாங்கியிருக்கிறேன். அகத்தில் வேலைகள் அப்படி இப்படியே கிடக்கிறது.
வாங்கியாச்சுல, வாங்கினா போக வேண்டியதுதானே.
வாங்கிட்டான். அப்புறம் வேலை கிடக்குறா. நான் வேலை வா சந்திரமதி வாங்கணும்ல, நான் வேலை விடணும், வேலை விடணும்.
என்ன பண்ண போற? விளக்கமா தலை.
வாங்க சார், என்னமோ நீ நிற்கிற நிலையும்.
யாரு
சரி சாமி, வணக்கம் சாமி, வணக்கம் சாமி.
அவன் தான் ஹீரோ இன்னைக்கு.
ஆமாம், ஏன்னா முருகன்ற புள்ள இல்லை,
ஆ ஆ அப்புறம் அவன் தான் ஹீரோ.
என்ன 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 ராகம் பாட போற?
மோகன ராகத்தில்.
இதான் மோகன ராகம், இதுல பாடு.
பாடு, நீ பாடு.
கண்ணன் ஒரு கை குழந்தை, ஆழி அதிகமாக இருக்கு. கண்கள் சொல்லும் போம் கவிதை, கண்ணம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை.
கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை,
கண்ணம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை.
தேனமுது
கையிரண்டில் நான் எடுத்து பாடுகின்றேன் ஆராரோ, மைவிழிய தாளேலோ மாதவனை தாளேலோ. கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கண்ணம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை. உன் மடியில் நான் உறங்க, கண்ணிரண்டும் தான் மயங்க, என்னதவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ.
உன்மடியில் நான் உறங்க, கண்ணீரண்டும் தான் மயங்க.
என்னதவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ. ஏழ் பிறப்பும் இணைந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தமம்மா, வாழ்ந்திருக்கும் நாள் வரைக்கும் தஞ்சம் உந்தன் நெஞ்சமம்மா. கண்ணன் ஒரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூம் கவிதை, கன்னம் செல்லும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை. மஞ்சம் கொண்டு நீராடி மைக்குழலில் பூச்சூடி வஞ்சி மகள் வரும்போது ஆசை வரும் ஒரு கோடி.
மஞ்சம் கொண்டு நீராடி மைவிழி பூச்சூடி
வஞ்சி மகள் வரும்போது ஆசை வரும் ஒரு கோடி. கட்டழகன் கண்களுக்கு மையெடுத்து எழுதட்டுமா, கண்கள் பட போகும் என்று பொட்டு ஒன்று வைக்கட்டுமா. கண்ணன் ஒரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூம் கவிதை, கண்ணம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை. ஆராரிரோ ஆராரிரோ
ஆராரிரோ ஆராரிரோ.
ஆராரிரோ.
இதுக்கு ஏன்டா அம்மா கம்முனாட்டி வர போடா கம்யூனிட்டி 26ல நீ போய் தொலைஞ்சிடணும்.
இந்த பாட்டு பாடுறதுக்கு விட மாட்டார்.
அது இருக்காது, உயிர் இருக்காது, எலும்பு கூட்டு தான் இருக்கும். அண்ணன் பாட்டெலாம் பாடக்கூடாதுங்கிறாரு. நீ போறியா? ஒரு தூக்கத்தை இழப்புறதுக்காக தான் இந்த இனிமையான பாடல்கள்.
எது?
இப்போ ஹரிச்சந்திரன் வந்தார், வரணும் கர்நாடகா பாட்டு போட்டார்.
சரி,
ஒரு சினிமா பாடல்கள் 4 பாட்டு பாடினாதான், 2 பாட்டை பாடினாதான் ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சிகள் வரும்.
நீ 20 பாட்டு கூட பாடு.
பாடுங்க. போட நாடகம் நம்ம ஊர் நாடகம்டா. 20 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷமாக காமராஜ், சத்தியமூர்த்தி, தங்க கிருஷ்ணமூர்த்தி 3 பேர் நடிக்கும் போது நான் சத்தியக்கட்டி போட்டேங்க. அப்போ அண்ணா பெருமாள் அண்ணன் தான் விஸ்வாமித்திரர். நான் சத்தியக்கட்டி 3 ராஜபாட்டியும் சந்திச்சேம்மா இதே மேடையில். 20 வருஷம் இருக்கும். அதான் எந்தாப்புலையே தான். அரூர் என்பது நம்ம தாய் கிராமம். ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா, ஊர்கோலம் போவோமா உள்ளம் வந்து ஓடுதம்மா, ஊர்கோலம் போவோமா உள்ளம் வந்து ஓடுதம்மா, ஆகாய பந்தலிலே பொன்னூஞ்சலாடுதம்மா.
கூடி புதுப்பட்டு நான் கூடி மனப்பந்தல் கையேந்தி நாம் அங்கு போவோம்மா. பூச்சூடி புதுப்பட்டு நான் கூடி மனப்பந்தல் கையேந்தி நாம்.